50 ஆண்டுகளில் இல்லாத அளவு வேலையில்லா திண்டாட்டம் பாஜக ஆட்சியில் நிலவுவதாகவும், தவறான பொருளாதார கொள்கையால் தொழில்கள் முடங்கியுள்ளதாகவும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற சட்டமன்ற கழக வேட்பாளர்களை ஆதரித்து திரு TTV Dinakaran பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி தென்காசி தொகுதிக்கு உட்பட்ட பாவூர் சத்திரம், திருநெல்வேலி தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குளம் ஆகிய பகுதிகளில் நாடாளுமன்ற கழக வேட்பாளர்கள் திரு AS Ponnuthai, Thiru Michael Rayappan ஆகியோருக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். மேலப்பாளையம் வருகை தந்த திரு TTV தினகரனுக்கு அங்கு திரண்டிருந்த மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், மதச்சார்பற்ற நிலைப்பாட்டில் திமுக உறுதியாக இருந்தால் எக்காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என அறிவிக்க தயாரா என மு.க. ஸ்டாலினுக்கு சவால் விடுத்தார்.
திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற என்ற பெயரிலே வருகின்ற சந்தர்ப்பவாத கூட்டணியையும் முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் அம்மாவின் வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே வாழ்கின்ற அம்மாவின் தொண்டர்களால் 95% தொண்டர்களால் இன்றைக்கு வழி நடத்தப்படுகின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். மதம் என்பது அவர்களது தனிப்பட்ட உரிமை. ஒவ்வொரு மனிதனின் பிறப்புரிமை, அந்தந்த மனிதன் விருப்பப்பட்டது அவர்களுடைய மத விருப்பம். ஆனால் திமுக தேவையில்லாமல் நம்மை பிரிக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ பெரும்பான்மைக்கு ஆதரவாளர்கள் போல காட்டி வருகிறது. உண்மையில் யார் எந்த மதத்தில் இருந்தாலும் அரசியல் கட்சிகள் அதில் தலையிட வேண்டிய அவசியமில்லை. அரசியல் கட்சிகளின் செயல்பாடு தமிழ்நாட்டிலே மக்களின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தான் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல் இயக்கம் பாடுபட வேண்டுமே தவிர வாக்கு வங்கி அரசியலுக்காக பிரிவினையை உருவாக்கக்கூடாது என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அதே நேரத்திலே மோடியோடு எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கூட்டணி இல்லை என்று நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam அறிவித்திருக்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற Kazhagam அதன் தலைவர் திரு ஸ்டாலின் அதுபோல அறிவிக்க தயாரா என்று இந்த நேரத்திலே இங்கே உங்கள் முன்னிலையில் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆட்சி அதிகாரத்திலே அமர்வதற்காக எந்த ஒரு நிலைப்பாட்டையும் கடந்த காலத்திலே எடுத்தவர்கள் தான் திமுக என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்கள் வாக்குகளை வீணடிக்காமல் உங்களுக்காக போராடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நமது திருநெல்வேலி மாத்திரமல்ல, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழர்களின் நலனைக்காகவும் தமிழகம் தலை நிமிரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் மைக்கேல் ராயப்பன் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதனையடுத்து நாங்குநேரியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, 50 ஆண்டுகளில் இல்லாத அளவு வேலையில்லா திண்டாட்டம் பாஜக ஆட்சியில் நிலவுவதாகவும், தவறான பொருளாதார கொள்கையால் தொழில்கள் முடங்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
எப்படியாவது Tamilnadu மக்களை ஏமாற்றி அவர்கள் மத்தியில ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி பிரதமராக்குவோம் என்கிறார்கள். ராகுல் காந்தியை பிரதமராக காங்கிரஸ் கட்சியை இன்னும் அறிவிக்கவில்லை. கூட்டணி கட்சியாகிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ராகுல் காந்தி பிரதமர் என்று அவர்கள் கூட்டணிகளே ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்வதன் காரணம் என்னவென்றால், Tamilnadu மக்களால் இன்றைக்கு திமுக புறக்கணிக்கப்பட்டு விட்டது. காரணம், கடந்த காலத்தில் அவர்களது செயல்பாடுகள் மக்களை ஏமாற்றுவதாக இருக்கின்ற காரணத்தினால் திமுக இன்றைக்கு புறந்தள்ளப்பட்டு விட்டது. மீண்டும் எப்படியாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அவர்கள் மத்தியிலே அமைச்சராக வேண்டும் என்கின்ற ஒரே குறியோடு சுயநலத்தோடு செயல்படுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு தங்களை மதச்சார்பற்ற கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மோடி அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கையிலே அவர் ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் கருப்பு பணத்தை நான் கொண்டு வந்து 15 லட்சம் போடுவேன் என்றார். மக்களை ஏமாற்றினார். அதுபோல இந்தியாவிலே வருடம் ஒன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தருவேன் என்கிறார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? இன்று இதுவரை இந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கின்றது. இந்தியாவின் மக்களை சாலைகளில் திரிய வைத்ததுதான் மிச்சம். அவர்களது தவறான பொருளாதார கொள்கைகளால் இன்றைக்கு தொழில்கள் முடங்கிவிட்டன. வியாபாரிகள் இன்றைக்கு மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். GST வரி விதிப்பை அம்மா வேண்டாம் என்று தடுத்த பிறகு கூட இவர்கள் GST கொண்டு வந்த காரணத்தினால் சிறு குறு தொழில்களும் Tamilnadu மக்களும் இன்றைக்கு 6 லட்சம் சிறு குறு தொழிற்சாலைகள் வேலை பார்க்கின்ற அவர்கள் சாலைகளில் இருக்கின்றார்கள். வேலையை இழந்து பலாயிரம் கணக்கான தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன.